ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கோழி குஞ்சுகளெல்லாம் இன்னையோட விட்டு இருபது நாட்கள் ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே ஓரளவு எல்லாமே பிரித்து விட்டுட்டாங்க பண்ணையில். எல்லாத்துக்குமே தீனி குட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலுக்கான ஃபீடு எல்லாமே போட்டாச்சு, தண்ணி விட்டு வச்சாச்சு. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். எல்லாமே இப்போ வந்து அரை அரை கிலோ விழுவுற ஸ்டேஜில் இருக்குது. இது இப்போ கொஞ்சம் இருபது நாளில் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமேட்டு இருக்கிற இருபது நாளில் தான் கொஞ்சம் கோழிகளெல்லாம் சீக்கிரமாக வளரும். இது வந்து ஃபஸ்ட்டு பண்ணைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணை. இதுக்கப்புறமேட்டு இன்னும் ரெண்டு பண்ணை இருக்குது, அதையுமே வாங்க போய் பார்க்கலாம். அப்புறம் எல்லாத்துக்குமே இப்போ தான் தீனி போட்டிருப்பாங்களாட்டம் இருக்குது. மூணு வேக்சினும் போட்டாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஜாஸ்தியாக சேவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே கொண்டை இருக்குது. கொண்டை இருந்தால் மட்டும் பார்க்காது, அது பார்த்தாவே நம்மளும் கண்டுபிடிச்சிடலாம் சேவல் கோழியா பொட்டை கோழியா அப்படின்ட்டு. இந்த பண்ணை பூராவுமே விட்டுட்டாங்க. முன்ன வந்து அரைவாசி பண்ணைக்கு தான் விட்டுருந்தாங்க. கொஞ்சம் கோழிகள் பெருசாக பெருசாக பண்ணையுமே கொஞ்சம் அப்படியே கூட்டிக்கிட்டே போயிடுவாங்க. நம்ம பண்ணை வந்து எப்பயுமே சுத்தமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். கொஞ்சம் கோழி வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு நாத்தமே இருக்காது. எப்பயுமே நம்ம சுத்தமாக தான் வச்சுருப்போம். அதே மாதிரி கோழியில் எப்பயுமே நாரை கிளச்சி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் கோழி பண்ணைங்கிற நாத்தமே அடிக்காது. ஒவ்வொரு கோழி பண்ணைக்கெல்லாம் போனால் கொஞ்சம் நாற்று அடிக்கும். அது எதனால் அந்த நாற்று அடிக்குதுன்னா, இந்த மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே சுத்தமாக தான் இருக்கும் நம்ம பண்ணை வந்து. அது ஏன் அந்த ஒரு நாற்று அடிக்குதுன்னா, நாரை கிளச்சி விடாது இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் நாரை கிளச்சி விட்டுக்கிட்டே வந்தால் நம்ம கோழி பண்ணையிலேயே நாற்று அடிக்காது இருக்கும். கோழி பண்ணைக்குன்னே தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காடு வந்து வாங்கினது. சுற்றியுமே காடு கரடு அந்த மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் எங்கேயுமே வீடு இல்லை, நம்மளுக்கு தான் பக்கத்தில் வீடு இருக்குது. இருபது நாள் விட்டோன்னே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு. எல்லாமே நம்ம வரோன்னுட்டு தான் ஓடுது. இல்லைன்னா அங்கங்கே படுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே தீனி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தீனி வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆரம்பித்தாங்கன்னா மறுபடியும் கரெக்டாக போயிடும். இது வரைக்கும் தான் இந்த கேட்டு வரைக்கும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு விட்டுருந்தாங்க. பத்து பதினஞ்சு நாள் குஞ்சு வரைக்குமே இப்படி தான் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாரை பார்க்க ஒரு மாதிரி இருக்கும், அந்த நாரையை பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இன்னொரு வேக்சின் போட்டதுக்கப்புறம் இந்தாண்டை வந்து பிரித்து விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இருக்கும் பாருங்க. இந்த நாரை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இப்படி நாரையை வந்து நம்ம கிளச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு இது இருக்குது. கிளச்சி விட்டுக்கிட்டே இருந்தால் அந்த நம்ம சுற்றி வர காற்றுக்கு கோழி இருக்கிற நாத்தமே தெரியாது. அப்போ தான் கொஞ்சம் கோழிங்களும் ஆக்டிவாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சுற்றி நம்ம மரமே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். ஜாஸ்தி நம்ம காட்டு சைடெல்லாம் வந்திங்கன்னா மரம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சைடு கோழியெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த சைடு வந்து கொஞ்சம் இப்போ தான் விட்டாங்க. கொஞ்சம் இந்த சைடு இருக்கிற கோழி தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அந்தாண்ட போய் பண்ணையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு கோழிகளெல்லாம். இன்றைக்கி வந்து சூப்பர்வைசர் காலையிலேயே வந்துட்டாங்க. வந்து அவங்கள பார்த்தோன்னே நம்ம செத்த கோழிகளெல்லாம் எடுத்து வெளியே எரிஞ்சு பண்ணோம். அவங்களுக்கு கணக்கு கட்டிட்டு எல்லாமே எடுத்து ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட பண்ணைக்கு போய் பார்க்கலாம், அந்தாண்ட பண்ணையில் எப்படி இருக்குன்னுட்டு. இதுதான் ரெண்டாவது கோழி பண்ணை. எப்பயுமே மூடியே தான் வச்சுருப்பாங்க. இந்த பண்ணையிலையும் அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே பிரித்து விட்டுட்டாங்க தனித்தனியாக. ஆயிரம் கோழி எப்படின்னுட்டு தான் தனித்தனியாக பிரித்து பிரித்து விடுவாங்க. இப்போ தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால கொஞ்சம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் பெரிய கோழி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இட்டுக்கட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பண்ணையிலையுமே அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இடம் இருந்தால் தான். முன்னெல்லாம் எட்டாயிரம் கோழிகள் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வந்து ஏழாயிரம் கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு பேட்சாவுமே ஏழாயிரம் கோழி தான் விடுறாங்க. ஏன்னா வெயிலில் வந்து ஜாஸ்தியாக மார்ட்டாலிட்டி ஆகும். அதனால வந்துட்டு ஏழாயிரம் கோழி தான் இந்த வாட்டி வந்து விட்டுருக்காங்க. வீக்ஸ் கோழியெல்லாம் இந்த பண்ணையில் இந்த வாட்டி கம்மியாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அன்னைக்கு ஒரு கோழி தான் இருந்துச்சு, நான் பார்த்ததுலேயே அன்றைக்கி ஒரு கோழி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தா ஒரு வீக்ஸ் கோழி கூட இல்லை. வீக்ஸ் கோழி முதல்ல வச்சிருக்கவே மாட்டாங்க பண்ணையில் ஆல்மோஸ்ட். இதையுமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தனியாக பிரித்து தான் விட்டுருக்காங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்தாண்ட பண்ணையிலையுமே இருக்குது. இந்த மாதிரி தான் படதாவும் சைடில் கட்டி வச்சுருப்பாங்க. இதே கொஞ்சம் நைட் ஆனிச்சுன்னா கொஞ்சம் முக்கால்வாசி படத்தை தூக்கிட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே கொஞ்சம் சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால தான் முக்கால்வாசி தூக்குறாங்க. இதே வந்து வெயில் காலம் இல்லாத குளிர்காலமெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவுமே தூக்கிட்டுருவாங்க ஒரு இருபது நாள் வரைக்குமே. இந்த மாதிரி வந்து எப்பயுமே வைக்க சொல்ல மாட்டாங்க. இந்த வாட்டி வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபீடு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு கோழிகளெல்லாம் இப்படி வச்சுட்டாங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் எடுக்கும். அப்படியே கொஞ்சம் பெருசாக பெருசாக அந்த பெரிய ப டப்பிலேயே வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பண்ணையிலையுமே அப்படி தான் வச்சுருக்காங்க. தண்ணி வந்து நாங்கள் வைக்கிற மாதிரி ஒரு இதில் வச்சுருந்தோம். அதில் தான் மருந்து கலந்து கலந்து வச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து அது போன வாரம் தான் எடுத்தாங்க. போன வாரம் வீடியோவில் போட்டிருப்பேன் அது எடுக்கிறப்பெல்லாம். அப்போ தான் எடுத்தாங்க. போன வாரம் கரெக்டாக ஒரு நாள் ஏழு நாள் ஆகுது, பன்னெண்டாவது நாள் எடுத்துட்டாங்க அந்த மாதிரி தண்ணி வைக்கிறது.
இன்றைக்கி வந்து கரெக்டாக இருபது நாட்கள் ஆயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கோழி உக்காந்துட்ருக்கு. இதே கொஞ்சம் பெரிய பெரிய கோழிகளெல்லாம் ஆணிச்சுன்னா கொஞ்சம் இடம் வந்து இக்கட்டாக இருக்கும். இந்த மாதிரி எப்பயுமே ஒரு ஒரு நாளைக்கு வந்து இப்படி திரிஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி அதை வந்து பறக்க திரிஞ்சிட்டுக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் தீனி வந்து ஜாஸ்தியாக எடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு எப்படியுமே நம்ம இப்படி ரெண்டு வாட்டி திரிஞ்சு இப்படி அதுக்கு பழக்கி விட்டா மூணாவது நாளில் வந்து தீனி எடுக்கும் தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தீனி எடுக்கும். அதனால தான் வந்து அது எழுப்பிடுவோம். அது படுத்துட்டு இருக்கிறப்பெல்லாம் இப்படி வந்து எழுப்பிவிட்டோன்னா அது போய் தீனி எடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப் அங்கேயும் அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுருக்காங்க. எப்பயுமே நாங்கள் தீனி போடுறதுக்குன்னு இந்த இடத்த விட்டுருக்கோம். இந்த இடத்த எப்பயுமே சுத்தமாக தான் வச்சுருப்போம் நாங்கள். அந்த பண்ணையிலையுமே அப்படி தான் இருக்குது. இது வந்து இந்தாண்ட ஒரு பேட்ச் விட்டுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் கொஞ்சம் சேவல் கோழிகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் பொட்டை கோழிகள் இருந்துச்சு. இதில் வந்து கொஞ்சம் சேவல் கோழிகளெல்லாம் இருக்குது ஜாஸ்தியாக. ஒரு பேட்ச் பேட்ச் தனித்தனியாக பேட்ச் பேட்சாக விட்ருப்பாங்களாட்டம் இருக்குது. எடுத்துகிட்டு வரப்பயே அவங்களுக்கு பொட்டை கோழி எது சேவல் கோழி எது அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அப்படி எடுத்துகிட்டு வரப்பயே தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணையிலையுமே விடுவாங்க. எல்லாத்துக்குமே பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் வந்து வெயில் கம்மியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில் கம்மியாக இருக்கிறதுனால ஃபேன் போட்டுள்ள கொஞ்சம் காற்றடிக்குது. நம்ம மரங்கள் ஜாஸ்தியாக வச்சுருக்கிறதுனால. இதே கொஞ்சம் இன்னும் வெயில் அடிச்சிச்சுன்னா ஃபேன் போட்டுட்ருவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் கோழிகளுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். எல்லாம் பாருங்கள், கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது எல்லாம் மருந்து தண்ணி தான். மருந்து வந்து நாங்கள் டேங்க்லேயே கலந்து விட்ருவோம் இந்த வாட்டி வந்து. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் குஞ்சுகளுக்கெல்லாம் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும் தண்ணி. இது வீக்ஸுன்னுட்டு நினைக்கிறேன் இந்த ஒரு ரவுண்டு. பாருங்க, இங்கே வீக்ஸ் இருக்குது, இந்தாண்ட ஒரு வீக்ஸ் இருக்குது. வீக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வீக்ஸுன்னு தனியாக விட்டு வச்சுருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வீக்ஸ் தான் நாட்டம் இருக்குது. நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுது. வீக்ஸ் எல்லாம் தனியாக விட்டுருப்பாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவும் முடிஞ்சிருச்சு. இருபது நாளில் எப்படியெல்லாம் கோழிகள் தீனி எடுக்குது, எந்தெந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.